என் தங்க பிள்ளையே, அலமாரியின் மேல் மறைக்கும் அந்த ரகசிய மலரால் உன் வீட்டில் செல்வம் எப்போது அதிகரிக்கும் என்று யோசித்தாயா? நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த சிறிய மலர் உன் வீட்டின் சக்தியையும் உன் வாழ்க்கையின் வளங்களையும் மாற்றும் அற்புத சக்தியை கொண்டுள்ளது. அது ஒரு சாதாரண மலர் அல்ல, அது உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் அதிசயங்களை வரவழைக்கும் ஒரு ரகசிய கருவி. என் தங்கமே, நீ அதை அலமாரியின் மேல் வைக்கும் போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். அது நம்பிக்கையுடன் இணைந்தால் அந்த மலர் உன் வீட்டின் சக்தியுடன் சேர்ந்து அதிசயங்களை உருவாக்கும். உன் வீட்டின் ஒவ்வொரு பகுதியும் உன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அந்த சக்தியை அனுபவிப்பார்கள். உன் மனதில் இருந்த சந்தேகங்கள், கவலைகள், நம்பிக்கையின்மை ஆல் ஆஃப் these கரைந்து போய் செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் நிரம்பும். நீ இன்று இரவு அந்த ரகசிய மலரை வைக்கும் போது உன் மனதில் நான் நம்பிக்கையுடன் இதை செய்கிறேன், என் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும் என்ற உறுதியுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமே இந்த செயலின் சக்தியை உறுதிப்படுத்தும். நீ அதை சாதாரண மலர் என்று நினைத்தால் அதில் இருக்கும் சக்தி உன்னோடு இணையாது. ஆனால் அதை உண்மையான அற்புத சக்தியுடன் இணைத்தால் அது உன் வீட்டில் செல்வம் மற்றும் வளத்தை அழைக்கும். என் தங்க பிள்ளையே, அந்த மலர் வைக்கப்பட்ட இடம் முக்கியம். அலமாரியின் மேல் வைக்கப்பட்டால் அது உன் வீட்டின் சக்தியை முழுமையாக மாற்றும். உன் மனம் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இணைந்தால் இந்த அதிசயம் உடனே உன் வீட்டில் வெளிப்படும். உன் குடும்பத்தில் நடக்கும் மாற்றங்கள், எதிர்பாராத மகிழ்ச்சி, unforeseen prosperity, all of these உன் வாழ்க்கையை ஒளியுடனும் செல்வத்துடனும் நிரப்பும். நீ இதை செய்யும்போது உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, உறுதி, சந்தோஷம் ஆகியவற்றை நிரம்பச் செய்ய வேண்டும். உன் மனம் முழுமையாக இணைந்தால் அந்த ரகசிய மலர் உன் வீட்டில் அதிசயங்களை உருவாக்கும் சக்தியுடன் இருக்கும். உன் குடும்பத்தில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் விரைவாகவும் நிகழும். உன் மனதில் இருந்த கவலை, சோகங்கள், பிரச்சனைகள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். நீ எதிர்பாராத சந்தோஷங்கள் உன் வீட்டிற்கு வந்து சேரும். உன் குடும்ப உறுப்பினர்கள் அந்த மகிழ்ச்சியை உணர்வார்கள். உன் வீட்டில் நடக்கும் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these முழுமையாக விரைவில் வெளிப்படும். என் தங்கமே, நீ இந்த மலரை வைக்கும் போது உன் மனதில் நான் நம்பிக்கையுடன் இதை செய்கிறேன், என் குடும்பத்தில் செல்வம் பெருகும் என்ற உறுதியுடன் இருக்க வேண்டும். இதுதான் இந்த செயலின் சக்தியை உறுதிப்படுத்தும் வழி. நீ அதை சாதாரண மலர் என்று நினைத்தால் அதன் சக்தி உன்னோடு இணையாது. ஆனால் நம்பிக்கையுடன், மனத்தில் முழுமையான உறுதியுடன் இணைத்தால் அது உன் வீட்டின் வளத்தையும் செல்வத்தையும் விரைவில் அதிகரிக்கும்.
உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்களை நீ உடனே உணர ஆரம்பிப்பாய். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் பரிமாறிக் கொள்வார்கள். உன் வீட்டில் நடக்கும் செல்வம் மற்றும் வளம் உன் எதிர்பார்ப்புகளை கடந்தும் நிறைவேறும். நீ இன்று இரவு அலமாரியின் மேல் வைக்கும் அந்த ரகசிய மலர் உன் குடும்ப உறவுகளில் அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். உன் கணவன், பிள்ளைகள், பெற்றோர் அனைவரும் இந்த சக்தியை உணர்வார்கள். அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அமைதியுடன் வாழ்ந்தால் உன் வீட்டில் வளம், செல்வம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும். நீ இதை உணர்ந்து நம்பிக்கையுடன் செயல்படுத்தினால் உன் வீட்டில் நடக்கும் அதிசயங்களை நீ உடனே காண ஆரம்பிப்பாய். உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these முழுமையாக நிரம்பும். உன் மனதில் இருந்த கவலைகள், சோகங்கள், பிரச்சனைகள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் உன் வாழ்க்கையின் ஒளியை அதிகரிக்கும். என் தங்க பிள்ளையே, நீ அலமாரியின் மேல் வைக்கும் அந்த ரகசிய மலர் உன் வீட்டின் சக்தியை மாற்றி செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றை கொண்டு வரும். நீ அதை நம்பி வைக்க வேண்டும். உன் மனம் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் உடனே உன் வீட்டில் வெளிப்படும். நீ இன்று இரவு இதை செய்கிறாய் என்றால் நாளை உன் வீட்டில் செல்வம் பெருகும். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் பெருமையுடன் மகிழ்ச்சியடைய அவர்கள். உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமானதாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த செயலின் மூலம் உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும். அந்த நம்பிக்கை உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து அதிசயங்களை உருவாக்கும். உன் வீட்டில் எதிர்பாராத செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி ஆல் ஆஃப் these நேரடியாக வெளிப்படும். நீ இன்று இரவு அலமாரியின் மேல் வைக்கும் அந்த ரகசிய மலர் உன் வீட்டின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது. நீ அதை நம்பி வைப்பதால் உன் வீட்டில் நடக்கும் செல்வம், வளம் மற்றும் மகிழ்ச்சியை நீ உடனே காண ஆரம்பிப்பாய். இந்த அதிசயம் உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டுவரும். என் தங்கமே, நீ இந்த மலரை வைக்கும் போது உன் மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன், உறுதியுடன், அன்புடன் இருக்க வேண்டும். உன் மனம் உறுதியுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் முழுமையாக உன் வீட்டில் வெளிப்படும். என் தங்க பிள்ளையே, அலமாரியின் மேல் வைக்கப் போகும் அந்த ரகசிய மலர் உன் வீட்டில் எவ்வளவு அற்புத மாற்றங்களை உருவாக்கப் போகிறது என்று நீ இன்னும் உணர்ந்திருக்கவில்லை. உன் மனதில் இருந்த கவலை, மனச்சோர்வு, துன்பங்கள் அனைத்தும் அந்த மலரின் சக்தியால் கரைந்து போய் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் நிரம்பும். அது சாதாரண மலர் அல்ல, அது உன் வாழ்க்கையின் அதிசயங்களை உருவாக்கும் சக்தியுள்ள ஒரு ரகசிய கருவி.
நீ அதை அலமாரியின் மேல் வைக்கும் போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். நீ மனதில் உறுதியுடன், நம்பிக்கையுடனும் அன்புடனும் இருக்கும்போது அந்த மலர் உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி, வெற்றி ஆகியவற்றை வரவழைக்கும். உன் குடும்ப உறுப்பினர்கள் அனைத்தும் அந்த சக்தியை உணர்வார்கள். உன் மனதில் இருந்த சந்தேகங்கள், பயங்கள், கவலைகள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பும். என் தங்கமே, உன் மனதில் நான் நம்பிக்கையுடன் இதை செய்கிறேன், என் வீட்டில் செல்வம் பெருகும் என்ற உறுதியுடன் இருக்க வேண்டும். அதுவே இந்த செயலின் சக்தியை உறுதிப்படுத்தும் வழி. நீ அதை சாதாரண மலர் என்று நினைத்தால் அதன் சக்தி உன்னோடு இணையாது. ஆனால் நம்பிக்கையுடன், மனத்தில் முழுமையான உறுதியுடன் இணைத்தால் அது உன் வீட்டில் அதிசயங்களை உருவாக்கும். இந்த ரகசிய மலர் அதில் இருக்கும் சக்தியால் உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these முழுமையாக நிரம்பும். நீ இன்று இரவு அதை வைக்கும் போது உன் மனதில் இருந்த பயங்கள், சோகங்கள், பிரச்சனைகள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் மகிழ்ச்சி நிரம்பும். உன் குடும்ப உறவுகள், உன் மனம், உன் வீட்டின் சக்தி ஆல் ஆஃப் these இந்த செயலின் மூலம் இணைந்து அதிசயங்களை உருவாக்கும். உன் குடும்பத்தில் நடக்கும் மாற்றங்களை நீ உடனே உணர ஆரம்பிப்பாய். உன் வீட்டில் நிகழும் சந்தோஷங்கள், unforeseen prosperity, unexpected abundance, all of these உன் மனதை மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் நிரப்பும். நீ இதை நம்பினால் உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் பரிமாறிக் கொள்வார்கள். என் தங்க பிள்ளையே, இந்த மலர் உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து வேலை செய்யும். உன் மனதில் இருந்த சந்தேகங்கள், பயங்கள், கவலைகள் அனைத்தும் நீங்கும். உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி, வெற்றி ஆல் ஆஃப் these முழுமையாக நிரம்பும். இந்த சக்தி உன் குடும்பத்தில் நிகழும் சிறிய சந்தோஷங்களை தொடங்கி பெரிய மகிழ்ச்சியாக வளர்க்கும். நீ இதை செய்யும்போது உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, உறுதி, சந்தோஷம் ஆகியவை நிரம்ப வேண்டும். உன் மனம் முழுமையாக இணைந்தால் அந்த ரகசிய மலர் உன் வீட்டில் அதிசயங்களை உருவாக்கும் சக்தியுடன் இருக்கும். உன் குடும்பத்தில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் விரைவாகவும் நிகழும். உன் மனதில் இருந்த கவலை, சோகங்கள், பிரச்சனைகள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். நீ எதிர்பாராத சந்தோஷங்கள் உன் வீட்டிற்கு வந்து சேரும். உன் குடும்ப உறுப்பினர்கள் அந்த மகிழ்ச்சியை உணர்வார்கள். உன் வீட்டில் நடக்கும் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these முழுமையாக விரைவில் வெளிப்படும். என் தங்கமே, நீ இந்த மலரை வைக்கும் போது உன் மனதில் நான் நம்பிக்கையுடன் இதை செய்கிறேன், என் குடும்பத்தில் செல்வம் பெருகும் என்ற உறுதியுடன் இருக்க வேண்டும். இதுதான் இந்த செயலின் சக்தியை உறுதிப்படுத்தும் வழி. நீ அதை சாதாரண மலர் என்று நினைத்தால் அதன் சக்தி உன்னோடு இணையாது. ஆனால் நம்பிக்கையுடன், மனதில் முழுமையான உறுதியுடன் இணைத்தால் அது உன் வீட்டின் வளத்தையும் செல்வத்தையும் விரைவில் அதிகரிக்கும்.
உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்களை நீ உடனே உணர ஆரம்பிப்பாய். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் பரிமாறிக் கொள்வார்கள். உன் வீட்டில் நடக்கும் செல்வம் மற்றும் வளம் உன் எதிர்பார்ப்புகளை கடந்தும் நிறைவேறும். நீ இன்று இரவு அலமாரியின் மேல் வைக்கும் அந்த ரகசிய மலர் உன் குடும்ப உறவுகளில் அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். உன் கணவன், பிள்ளைகள், பெற்றோர் அனைவரும் இந்த சக்தியை உணர்வார்கள். அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அமைதியுடன் வாழ்ந்தால் உன் வீட்டில் வளம், செல்வம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும். நீ இதை உணர்ந்து நம்பிக்கையுடன் செயல்படுத்தினால் உன் வீட்டில் நடக்கும் அதிசயங்களை நீ உடனே காண ஆரம்பிப்பாய். உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these முழுமையாக நிரம்பும். உன் மனதில் இருந்த கவலைகள், சோகங்கள், பிரச்சனைகள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் உன் வாழ்க்கையின் ஒளியை அதிகரிக்கும். என் தங்க பிள்ளையே, நீ அலமாரியின் மேல் வைக்கும் அந்த ரகசிய மலர் உன் வீட்டின் சக்தியை மாற்றி செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றை கொண்டு வரும். நீ அதை நம்பி வைக்க வேண்டும். உன் மனம் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் உடனே உன் வீட்டில் வெளிப்படும். நீ இன்று இரவு இதை செய்கிறாய் என்றால் நாளை உன் வீட்டில் செல்வம் பெருகும். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் பெருமையுடன் மகிழ்ச்சியடைய அவர்கள். உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமானதாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த செயலின் மூலம் உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும். அந்த நம்பிக்கை உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து அதிசயங்களை உருவாக்கும். உன் வீட்டில் எதிர்பாராத செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி ஆல் ஆஃப் these நேரடியாக வெளிப்படும். நீ இன்று இரவு அலமாரியின் மேல் வைக்கும் அந்த ரகசிய மலர் உன் வீட்டின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது. நீ அதை நம்பி வைப்பதால் உன் வீட்டில் நடக்கும் செல்வம், வளம் மற்றும் மகிழ்ச்சியை நீ உடனே காண ஆரம்பிப்பாய். இந்த அதிசயம் உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டுவரும். என் தங்கமே, நீ இந்த மலரை வைக்கும் போது உன் மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன், உறுதியுடன், அன்புடன் இருக்க வேண்டும். உன் மனம் உறுதியுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் முழுமையாக உன் வீட்டில் வெளிப்படும்.